மூன்று நிமிடத்துக்குள்ள அல்பாபெட்டிக் வார்த்தை ஏ வரக்கூடாது. அந்த வார்த்தையில நூறு வார்த்தைகள் மூணு நிமிஷத்துல. இந்த நிகழ்ச்சி முடிவில் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.
நிறைய படித்தவர்கள் பெண்கள் நிறைய இருந்திருக்கிறாங்க. சங்க இலக்கியங்கள்ல நிறைய எழுதியிருக்கிறாங்க பெண்கள். இந்த தேசம் பெண்களை பெருமைப்படுத்துகின்ற தேசமாக பார்க்கிறோம்.
விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு செக்ஷன் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. கிராமப்புறங்களில் நிறைய சமூக சேவைகளை பண்ணிட்டு இருக்காங்க.
Warm welcome from K K M N G O கரம் கொடு மனிதா அறக்கட்டளை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
பின்னிருந்து வழிகாட்டி வேதனைகளை சாதனையாக்கி சங்கடங்களை சருகாக்கி முன்னேற்ற பாதையில் நடைபோடும் எங்கள் கல்லூரி முதல்வர் டாக்டர் அந்தோனியம்மாள் அவர்களை வருக வருகவென பேரன்புடன் வரவேற்கின்றோம். பிறருடைய பசியை போக்குவதோடு மட்டும் ஒருவருடைய ஒழுக்கமும் கடமையும் முடிந்து விடாது. பிறருக்கு ஏற்படும் துன்பங்களை களையவும் அறம் செய்யவும் முன்வர வேண்டும் என்ற நோக்கோடு அறப்பணி செய்து வரும் நம் நேரு யுவகேந்திரா தோழர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். அகரம் சொல்லித் தந்த சிகரங்கள், அறியாமை இருளகற்றும் அறிவு சூரியன்களாய், கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்ற பொன்மொழிக்கேற்ப திகழும் எம் இருபால் பேராசிரியர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். நம் வருங்கால இந்தியாவின் தூண்களான எனதருமை மாணவ செல்வங்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம்.
மூன்று நிமிடத்துக்குள்ள அல்பாபெட்டிக் வார்த்தை ஏ வரக்கூடாது. அந்த வார்த்தையில இப்போ காஃபினா C O double F E E coffee, சுகர்னா எஸ்யூஜிஏஆர், அப்போ இடையில ஏ வரக்கூடாது. நூறு வார்த்தைகள் மூணு நிமிஷத்தில். இந்த நிகழ்ச்சி முடிவில் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. அனைவரும் முயற்சி செய்யுங்க.
நிறைய படித்தவர்கள் பெண்கள் நிறைய இருந்திருக்கிறாங்க. சங்க இலக்கியங்கள்ல நிறைய எழுதியிருக்கிறாங்க பெண்கள்.
இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நாம் வந்து இந்த தேசம் பெண்களை பெருமைப்படுத்துகின்ற தேசமாக பார்க்கிறோம். ஆனால் இப்போ சமீபத்தில் இல்லையா, ரெண்டு நாளாக பார்க்குறோம், பாண்டிச்சேரியில் செய்தியெல்லாம் பார்த்தீங்களா? ஒரு சின்ன சிறுமியை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். எந்த தேசம் வந்து பெண்களை கடவுளை போல பார்க்கிறதோ, கடவுளுக்கு நிகராக வைத்து கொண்டாடுகிறதோ, அந்த தேசத்தில் தான் இப்படிப்பட்ட அசிங்க செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேசத்தில் தான் மணிப்பூரில் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஒரு கூட்டமே அழைத்து கொண்டு போவதை வீடியோவில் வெளியிட்டு நாம் பார்த்தோம். அந்த தேசத்தில் தான் பெண்களுக்கு வந்து இன்னமும் வந்து டவுரி போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் அவர்களுக்கு இன்னல்களையும் இடையூறுகளையும் உருவாக்கி காலமெல்லாம் வாழ்க்கையெல்லாம் கஷ்டமாக்கி வைத்து கொண்டே.
ஃபர்ஸ்ட் சொன்னது எஜுகேஷன். விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். Marginalisation, we are pushed towards marginalisation. இதான் பஸ் ஸ்டாண்ட் ஏர்போர்ட்கான டிஃப்ரென்ஸ், புரியுதா? அப்போ நான் வந்து ஒரு உமனாக பிறக்கிறோம். நம்ம நம்ம வேணால் சொல்லலாம், இல்லை மேடம் ஈக்குவாலிட்டிலாம் வந்துருச்சுன்னு. இன்னைக்கு போய் ரேட்ஸ் ஆஃப் ஃபீமேல் ஃபீட்டிசைட் பாருங்க, ஃபீமேல் இன்ஃபேன்டிசைட் பாருங்க, எத்தனை பேர் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க பிறந்துட்டா சந்தோஷப்படுறாங்கன்னு பாருங்க, நம்ம சந்தோஷப்படுறோமான்னு பாருங்க.
நம்மளுடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து மகளிர் படக்கூடிய துயரங்களையும் அவர்கள் எவ்வாறு இந்த சமூகத்தில் அடுத்த வீர நடை போட வேண்டும் என்று மிக தெளிவாக நம்மளுக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி ஒரு செக்ஷன் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எங்களுக்கும் பெரிய ஒரு அவேர்னஸாக இருந்தது. கிராமப்புறங்களில் நிறைய சமூக சேவைகளை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப தேடுறோம், அரியலூர் மாவட்டத்தில் எங்கேயாவது சமூக சேவை செய்யறதுக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டாங்களான்னு தேடுறோம். ஆனால் எங்கேயும் போகாதீங்க, எங்கள் கல்லூரிக்கே வாங்கன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்து எங்களை கூப்பிட்டுருக்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன், ரொம்ப பெருமையாக. ஏன்னா இருக்கணும்னு நினச்சி செய்ய ஆரம்பித்த பணிகளில் ஒரு அமைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு வழிகாட்டுதல் எங்களுக்கு கிடைச்சிது. அதை எந்த ஒரு ஜாதி மதம் இனம் பாகுபாடு இல்லாமல் எப்படி உருவாக்கலாம்னு பார்த்தோம். கரம் கொடு மனிதா. துயரங்கள் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கரம் கொடுத்து தூக்கி விடுவோம்னு உருவாக்கணும். இது நாள் வரைக்கும் நாங்கள் வந்து சாலை ஓர இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உணவு அளிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அவசரம்ன்ட்டு எங்களை ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஜெயங்கொண்ட பிளாக்ல இருந்து வரக்கூடிய பிளட் டொனேஷன் மட்டும் எங்களால் பண்ண முடியல. அதை இதுக்கப்புறம் சார் மூலமாக ஒருங்கிணைச்சு நம்மளுடைய கல்லூரி மூலமாக வந்து சிறப்பாக செஞ்சுருவோம். இதை ஏன் சொல்கிறேன், இது மட்டும் தான் பண்ணுறோமா அப்படின்னு இல்லை. மேடம் சொன்னாங்க இல்லையா, வள்ளலார் கல்வி மையம் இலவசமாக T N P S C group two group four, அப்புறம் நம்ம வந்து பிஜி படிச்சிட்டோம்னா யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதுவோம். ஸோ இதுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் நாங்கள் கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். சரிங்களா? இது எங்களுடைய அறிமுகம். இப்போ நேரு யுவகேந்திரா அப்படிங்கிறத பற்றி நான் பேச வந்துடுறேன். இன்னைக்கு நாம் வந்து பதினெட்டு வயது நிரம்பின உடனே இந்திய குடிமகனாக வந்து வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற இடத்துல கட்டாயமாக இருக்கிறோம். நம்மளுடைய வாக்கு விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிறோம். நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம், லஞ்சம் வாங்க மாட்டோங்கிற மாதிரி அரசு வேலைக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய வாக்கு விற்பனைக்கு அல்ல, ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டோம் அப்படின்னு வந்து நம்ம படிக்கிறோம், சோசியல் மீடியாஸில் பார்க்குறோம். பட் இது கிராமப்புறங்களில் செயல்பாட்டுக்கு வர்றதில்லை. காரணம் வந்து இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, மேடம் சொன்னாங்கல்ல, நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கோம். அந்த வட்டத்தை தாண்டி வரணும்னா, அந்த தடையை உடைச்சிட்டு வரணும்னா அது நீங்கள் வந்து விழிப்பாகணும். இந்த இந்த தேசத்தை ஆளக்கூடிய குடிமகன் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஜனநாயக உரிமை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உரிமை. உங்களுடைய ஒரு ஓட்டுக்காக உங்கள் காலில் கூட விழ தயங்க மாட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய ஓட்டுடைய மகத்துவம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். உண்மையுமே சொல்கிறேன், ஒருவேளை இந்த ரமணா திரைப்படத்தில் வர மாதிரி ஒரு நல்ல தலைவர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சிட்டாருன்னா வச்சுங்களேன், நம்மளுக்கு இன்னைக்கு சுற்றி நடக்குது பார்த்தீங்களா, பக்கத்தில் நடக்கிற குறைகளை பேச பார்த்தீங்களா, இன்னைக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் வந்து தனியாக இரவில் நடந்து போக முடியல, எங்களுக்கு வந்து சமமான கல்வி கிடைக்கல, எங்களுக்கு சமமான ஒரு இடஒதுக்கீடு இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகள்லையுமே வந்து பாரபட்சம் பார்க்குறாங்க அப்படின்னு நம்மளாம் குறைகளாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த குறைகள்லாம் இருக்காது.
ப்ளஸ் ஏ இல்லாமல் சி, டி, பி இதெல்லாமே ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் வரலாம். ஹண்ட்ரடுக்கு பதிலாக ஸ்டாப்புங்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்ணால் ஹண்ட்ரட் ஏ இல்லாமல் வரும்.